அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நிறையா கமெண்ட்ஸில் அவங்க கேட்குறது, ஐயா இந்த மாதிரி நிறையா கோவில்களுக்கு போகிறோம், கோவிலில் நம்ம எத்தனை முறை சுற்றணுங்கிறது தெரியலேன்னு. அம்பாள் கோவிலில் அஞ்சு முறை சுற்றணும். அம்பாள் கோவிலில் நீங்கள் அஞ்சு முறை சுற்றுறீங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். பஞ்சபூதமாக வச்சுக்கோங்க. நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூதம் இல்லாமல் அம்பாளுடைய சக்தி இயங்காது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பஞ்சபூதமாக இயக்குனீங்கன்னா போதும். சுவாமிக்கு வந்து தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, கல்கண்டு, சாமிக்கு பூ மாலை இதெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாலே அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள். நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் சாமி கிட்ட காமிச்சா தான் இந்த சாமியோட பவர் வந்து நம்மளுக்கு சிறப்பாக வேலை செய்யும். முதல் முதல் ரொம்ப முக்கியம் அதுதாங்க. தெய்வம் தெய்வ சாமி கிட்ட நீங்கள் போகிறீங்க, சாமி உங்களை வந்து பார்க்குது, நீங்கள் சாமியை பார்க்குறீங்க. அப்போ ஏதோ ஒரு வைப்ரேஷன் நம்ம உடம்புல வருது, அதானே உண்மை. அப்போது உங்கள் ஜாதகத்தவே கொண்டு போய் சாமி கிட்ட காமிச்சா அந்த சாமி ஜாதகத்தை பார்த்தா அந்த ஜாதகத்தில் வந்து அந்த பார்வை படும்போது அந்த ஜாதகத்தில் இருக்கிற தோஷமெல்லாம் நீங்கும் அல்லவா? இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. எப்போ கோயிலுக்கு போனாலும் தர்மம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கோவில் வாசல் அந்த காலத்தில் தர்மங்கள் பண்ணுறதுக்காகத்தான் ஏழை வாழைகள்லாம் ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தர்மம் செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை. வயிறார சாப்பாடு கொடுங்க. இனி போகிற காலகட்டங்களில் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஒருத்தரை தி திருப்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். செல்வத்தை விட வயிறார நீங்கள் சாப்பாடு கொடுங்க. அவங்களுக்கு ஒரு காப்பி வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு மாதத்தை சாப்பிட்றதுக்கு அரிசி வாங்கி கொடுங்க. annathanam பண்ணுங்க. இந்த கோவில் எல்லாம் போய் புண்ணியத்தை நீங்கள் தேடுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு தர்ம காரியத்தை பூரா நிறைய செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த காலத்தில் தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையும்னு சொன்னாங்களே, எதை வச்சு குறையும்? நாம் செய்கிற புண்ணியத்தை வச்சு தான் குறையும். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் annathanam புண்ணியமான காரியம், அது தாராளமாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அம்பாள் கோயிலில் அஞ்சு முறை சுற்றி மனதார வேண்டி உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இப்படி நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் உண்டாகும். இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக சிறப்பான முறையில் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.